ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆறு படை வீடு இருக்கிறது. ஆறு படை வீட்டில் ஒரு படை வீடில்தான் திருப்பரங்குன்றத்தில் கீழே சிக்கந்தர் மேலே கந்தர், கீழே கந்தர் மேலே சிக்கந்தர் என்று சொல்லுவார்கள். இது ஓராண்டு ஈராண்டு இல்லை, பல நூறாண்டுகளாக கீழே கந்தர் மேலே சிக்கந்தர் இதுதான் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஆறுபடை வீடில் பழனியில் விளக்கு தீபம் ஏற்றுவதற்கு முயற்சிக்கவில்லை, திருத்தணியில் முயற்சிக்கவில்லை, பழமுதிர் சோலையில் முயற்சிக்கவில்லை, பழனியில் முயற்சிக்கவில்லை, திருச்செந்தூரில் முயற்சிக்கவில்லை. ஏன் திருப்பரங்குன்றத்தில் மட்டும் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் இந்து முன்னணியும் முயற்சிக்கிறார்கள் என்றால் கலவரத்தை உருவாக்க வேண்டும், கலவர பூமியாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதை ஒருபோதும் தமிழ்நாடு அரசும் மாண்பு முதலமைச்சரும் இடம் கொடுக்க மாட்டார்கள். தமிழ்நாடு என்றால் மத நல்லிணக்கம், உண்மை, நேர்மை, அமைதியாக வாழ வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்தது மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
சார், தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் கடையடைப்பு போராட்டம் நடத்துறதா வந்து போய் கேட்டுட்டு இருக்காங்க பாஜக தரப்புல வந்து. ஆனால் வந்து அது மக்கள் வந்து முடியாது அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க தொடர்ந்து.
ஏங்க, எத்தனை நூற்றாண்டுகளாக உள்ளூர் மக்கள் வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் பின்னி பிணைந்து அண்ணன் தம்பிகளாக உறவுகளாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அங்கே போயிட்டு நீ கலவரத்தை ஏற்படுத்த முயற்சினா உள்ளூர்காரங்க எப்படி எடுத்துக்குவாங்க? நேற்றுக்கு தீபம் ஏற்ற போனது யார்? உள்ளூர்காரர் ஒருத்தரை சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் வெளி மாநிலங்களிலிருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, வெளி மாவட்டத்திலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு பேர் வந்து மனித நேயமா? இதுக்கு பேர் மத நல்லிணக்கமா? எல்லா ஊர்லேயும் கலவரத்தை ஏற்படுத்தியாச்சு. தமிழ்நாட்டில் எப்படியாவது கலவர பூமியை மாற்றணும்னு பாஜக முயற்சி செய்து ஒருபோதும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகள் இதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள்.
இது நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதம் பண்ணும்போதும் விவாதத்துக்கு அனுமதி.
எஸ், திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்று இந்த விவாதத்திற்கு எடுக்க வேண்டும் என்று அங்கே தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். சபை ஒத்திவைக்கப்பட்டதாக அறிகிறேன். கண்டிப்பாக இதை தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்பது பேரும் பாண்டிச்சேரி ஒரு உறுப்பினர் சேர்த்து நாற்பது பேரும் இதை விடமாட்டார்கள். தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க முயற்சிக்கின்ற பாஜகவுடைய முயற்சி ஒருபோதும் பலிக்காது.
சார், இப்போ அதை நாடாளுமன்றம் ஒத்தி வைக்காம தொடர்ந்து ஓம் பிர்லா வந்து அந்த நாடாளுமன்றம் நடத்தி வராரு, அது எப்படி பாக்குறீங்க சார்?
இவர் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. Right, thank you.
Okay sir, thank you.
எங்கடா?